வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன இந்த டிகேலி பிளான்டேஷனில் சர்வே நம்பர் ஃபிஃப்டி செவன் ஒரு ராஜ் கால்வாயே பப்பர் ஜோன்ட்டு ஒரு லைவ் பண்ணோம். லைவ் பண்ணதில் இந்த என்ன விஷயத்துக்கோசம் லைவ் பண்ணால், இது சர்வே டிபார்ட்மெண்ட்டு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன டிகேலி பிளான்டேஷனுக்கு சர்வே நம்பர் ஃபிஃப்டி செவனில் ராஜ் கால்வாய் இருக்குதுன்ட்டு பப்பர் ஜோன் இருக்குதுன்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து போனேன். ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு காரணம் என்ன ஆச்சுன்னா, அது வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டு டிகேலி பஞ்சாயத்து மூலிமா சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு லெட்டர் போட்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டு என்கொயரி பண்ணி அதில் வந்து ராஜ்கால்வாயில் பக்கா இது வந்து என்க்ரோச்மெண்ட் பண்ணிக்கிறது யார் கொடுத்துக்கிறது? சர்வே டிபார்ட்மெண்ட் கொடுத்துக்கிறது. இது பஹாப்பு கொடுக்கல, யாரும் கொடுக்கல. இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். என் நண்பன் அன்பரசன் பேசிக்கிறாங்க. அன்பரசா, இந்த லேண்டை ஸ்டார்ட் பண்ணது நீ தான். இந்த ஃபிஃப்டி செவனில் இல்லீகல் ஆகி சொன்னோன்னே நண்பன் நீ தான் ஸ்டார்ட் பண்ணுது. இதே சேதுராமலை சொன்னது நீ தான். சேதுராம வந்து இதே வாணி வாட்டர்ஸில் ப்ரெஸ் மீட் பண்ணது, இதே கமலை வச்சு பண்ணது இது நீ தான் நண்பா, உனக்கு தெரியலையா? அதே அதே சேதுராமன் வந்து ஊமால பத்து சைட்டு வாங்கிக்கணும் இருபது லட்ச ரூபாய் கேட்டுன்ட்டு அதே என் கூட ஒரு ஆப்போசிட் ஆட்களை கூப்பிட்டு அவங்க ப்ரெஸ் மீட் வச்சு தெரிஞ்ச நண்பா, உமால தானே அதெல்லாம் சொன்னார். இந்த லேண்டு வெளியே வரதுக்கு காரணமே நீ தானே அன்பரசா, நான் இல்லையே, எனக்கு ஒன்றுமே தெரியாதே, நீயே சொல்லிட்டு இன்னைக்கு சேதுராம் பக்கத்தில் உட்காந்து நல்ல லேண்டு எனக்கு மூணு சைட்டு இருக்குதுன்னு நீ நல்லா ப படித்தாலு நல்லா புத்தி தெரிஞ்சாலு நீயே ஒரு இல்லீகல் லேண்டை பர்ச்சேஸ் பண்ணலாமா நண்பா? பாரு, அது நல்லதா கெட்டதா வந்து நீயே அனலைஸ் பண்ணிப்பாரு. ஏன்னா நீயே தான் ஸ்டார்ட் பண்ணதை. சேதுராமன் இது வந்து லிட்டிகேஷனில் இல்லீகலாக ஆக்குபைடு பண்ணுக்கார சொன்னது என் நண்பன் தான், நான் இல்லை, அன்பரசன் தான் சொன்னவன். நெக்ஸ்ட்டு அதே அன்பரசன் மேலே சேதுராமன் ரிவர்ஸாக வாட்டர் ஹவுஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. இப்போ எல்லாரும் கூப்பிட்டு யூடியூபுக்கெல்லாம் கூப்பிட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ அவர் என்னன்றாரு, அன்பரசன் பத்து சைட்டு கேட்டா அப்படி இருபது லட்சம் கேட்டாருன்னு இதே கமல் கிட்ட சொன்னேன். நீ கமல் கிட்ட நீ ஸ்டேட்மெண்ட் கொடுத்த நண்பா, அவர் வேற ப்ரெஸ் மீட்டில் கூப்பிட்டு அவர் வேற சொன்னாரு. இப்போ எப்படி அந்த லேண்டு கிளியர் ஆயிடுச்சு? நீ பக்கத்துலேயே உட்காந்து பேசுறீ நண்பா, இது நியாயமா? தவறு இல்லையா? அது நீ புரிஞ்சுக்கிறது இல்லையா? என் நண்பன் நான், நீ என்ன நண்பன் பேசுறேன், நானும் ஒரு நண்பன் பேசுகிறேன். இன்னொன்று சொல்கிறேன், எங்கேருந்து கேஜிஎஃப்லேருந்து எங்கெங்கேயோ இருக்குது பிஜிஎம்எல் ஏரியா எங்கெங்க நண்பா? பிஜிஎம்எல் பற்றியெல்லாம் பேசாத. பிஜிஎம்எல்ல இதிகாசத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் அப்புறமா விஜிலன்ஸ் கொண்டு வந்தவன் நான் நண்பா, உனக்கு நல்லா தெரியும். விஜிலன்ஸ் கொண்டவன் நான், சசிரஞ்சி மலை என்கொயரி போட்டவன் நான், சிஎஸ் மலை என்கொயரி வச்சுன்னுக்கிறவன் நான், நீ மூணாயிரம் ஏக்கரா கண்டுபிடிச்சவன் நான் தான் ஸ்டார்டிங்கில். இன்னைக்கு எட்நூற்றி ஐம்பது ஏக்கராக்குள்ள டெல்லிக்கு பேக்ஸ் பண்ணவன் நான் தான் நண்பா. அதெல்லாம் உனக்கு தெரியாது.
நீ என்கிட்டே கேட்கறது என்ன ஆச்சுப்பா மைன்ஸ் மேட்ரு என்ன ஆச்சுன்னு கேட்குற நண்பா. என்னைக்கும் ஒன்னாக்குறமா நம்ம இந்த விஷயம் உனக்கு என்னத்துக்கு? நீ மூணு சைட் தான் வாங்கிக்கோ, நீ பத்து சைட்டு தான் வாங்கிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அது உன் தலையெழுத்து எப்படி இருக்குதோ அப்படி தான் நடக்காங்க. உன்ன நண்பா, நான் என்ன சொல்கிறேன், அன்பரசனுக்கு தெளிவாக சொல்கிறேன். நான் அன்பரசன் பேசுனது ராங் ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு காலத்தில் அன்பரசன் வந்து சேதுராமலே சார்ஜ் பண்ணுறாரு. அதே சேதுராமன் வந்து அன்பரசன் மேலே சேதுராமன் நான் முன்ன கூட பார்த்தல பெரிய மனுஷன் அவர். நம்மளுக்கு அவருக்கு நல்லது பண்ணிக்கிறாரோ கெட்டது பண்ணிக்கிறோ எனக்கு தேவையில்லாத காரியம். அவர் பிடிஓ ரொம்ப நல்லவர், சேர்மன் நல்லவர். நான் பிடிஓ பற்றியும் பேசலை, டிகேலி சேர்மன் பற்றியும் பேசலை. சேர்மன் கூட என்ன சொன்னேன் நான், சேர்மனுக்கு கவனத்துக்கு தெரியாமல் எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்களோ, பிடிஓ பஞ்சாயத்து இப்போ புதுசாக பத்து நாள் ஆச்சு சார்ஜ் பாஸ்கருக்கு, பாஸ்கர் தெரியாது என்னத்தை எப்படி பண்ணுறாங்கன்னு தான் கேட்டுக்கிறேன் நண்பா. ஒரு ராஜ்கால்வாயினி ஒரு ஐம்பத்தி ஏழு மட்டும் இல்லை, அவரும் நீ சொன்ன உரிங்கம்பட்டில் மாசா நண்பா, நான் அது வந்து நீ போய் என்ன பண்ண முனிசிபாலிட்டி கமிஷனரை போய் கேட்கணும். ஏன் விட்டுட்ட பாபு சார்ஜ் பண்ணாரு, ஓ போயிட்டு முனிசிபாலிட்டி கமிஷனர் உனக்கு திறமை இருந்தா நீ போய் முனிசிபாலிட்டி கமிஷனரை போட்டு டெமோலிஷ் பண்ண நண்பா. நீ எதனா சீல் கூட வை, உனக்கு உனக்கு நீ என்ன சொல்ற இல்லையா, என்ன ஆச்சு ஏதாச்சு அந்த லேண்ட் என்ன ஆச்சு தாசில்தார் ஆஃபீஸில் இது பார். ஆனால் வெளியே சொல்ல விரும்ப மாட்டேன். பாபு என்னைக்குமே சேலஞ்சில் வருவேன். யாருக்கும் நான் பின்னால் பேசுகிறேன், எனக்கு அந்த இதுவே இல்லை, அந்த ஆபிட்டே இல்லை. யாருக்கிட்ட நீ சொல்கிற பாரு கிளீன்ட்டு வேணா நண்பா, நம்மளாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோம். யார் எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், நான் எப்படின்னு உனக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் நம்ம வெளி உலகத்துக்கெல்லாம் சொல்லக்கூடாது நண்பா, தப்பு நண்பா. இதான் இந்த மேட்டரை ட்ராப் பண்ணிக்க தயவுசெய்து. ஏன்னா இதில் நீ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேண்டை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது நீ தான். நீ தான் சேதுராமனை சொன்னதை, சேதுராமன் வந்து இல்லீகலாக இதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்க நீ சொன்னதால் நீயே தான். இன்னைக்கு சேதுராம பக்கத்தில் உட்காந்து நீயே அவர் நல்லவர் இல்லையா நண்பா, தப்பு இல்லையா நண்பா? அதெல்லாம் இதே கமலை வந்து ஸ்டேட்மெண்ட் பண்ணி கமல்கிட்ட சொன்னால் நீ தான். நீ கமலை கேட்குற, கமல் இதெல்லாம் எப்படி கமல்னு கமலை கேட்பார். நான் என்னைக்குமே ஒருத்தர் தரக்குறைவாக பேச மாட்டேன். நியூஸ் பேப்பர் பற்றி சொல்கிறேன் நண்பா, இந்த மல்டி லாங்குவேஜ் பேப்பரு இந்தியா லெவலில் மல்டி லாங்குவேஜ் கொண்டு வந்துக்கிறோம் நான் தான். நான் ஒரு பேப்பருக்கு ஒரு பேப்பருக்கு சேர்மன் எம்டி நானே, நானே சீஃப் எடிட்டரு. எந்த இந்தியா ஃபுல்லாக ஒரு ஏழு ஸ்டேட்டில் பேப்பர் ஒன்றுக்குது நண்பா. நான் இது மட்டும் யாருக்கிட்டையும் என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்ட நான் நியூஸ் பேப்பர் எடிட்டர்னு சொல்ல வரமாட்டேன், சொல்கிறதும் இல்லை. நான் நான் human rights activities, human rights, அது ஹியூமன் ரைட்ஸ்னால் நான் நார்மல் ஆள் நண்பா. அங்கீகாரம் பெற்ற human rights, income tax paid N G O, ஒரு அங்கீகாரம் பெற்ற ஹியூமன் ரைட்ஸ், ஒரு ஆத்தரைஸ் இருக்கிற ஹியூமன் ரைட்ஸ் வச்சுன்னு நான் ரொம்ப க்ளீனாக போயிட்டுக்கிறேன் நண்பா. தயவுசெய்து எப்பவுமே என் நண்பனுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம். நம்ம அப்பா அண்ணன் மாதிரி பழகிட்டு இருக்கிறோம். எனக்கு உங்கள் அப்பாலாம் எங்கள் அப்பா அந்த மாதிரி இருக்க சொல்ல நம்மளுக்குள்ளேயே வேணாம் நண்பா, தப்பு. நீயே ஒரு காலத்தில் அவர் தப்பாக சொல்லிட்டு நீ இப்போ மாற்றி சொல்லக்கூடாது. யார் யார் என்ன பண்ணுகிறாங்களோ நீ சொன்ன யாருக்கு எந்த சுத்தமாக நண்பா, இத்தி இத்திய தொட்டுக்குன்னு இந்த ஆட்டு மண்ணியே கை நீயே பார்த்துக்க நண்பா. நான் உனக்கு சொல்ல விரும்ப மாட்டேன். நான் ஒரு குறி வச்சேன்னா தப்பே தப்பாது. என்னுடைய பாலிசி அது. நான் அப்படி தான். அப்புறமா நீ ட்ரம்ப்புக்கிட்ட டீ குடிக்கிறேன்னு, இது மோதிக்கிட்ட டீ குடிக்கிற நண்பா, அது ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் அவரு, நீ சிம்பிளாக சொல்கிற. அப்புறமா ஆனரபிள் கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் இன்னைக்கு இடி நண்பா, நீ போய் கேளு. உன் பக்கத்துல காங்கிரஸ் எல்லாம் உக்காந்துக்கிறாங்களே, நம்ம டிகேலி சேர்மன் கூட காங்கிரஸ், எல்லாமே காங்கிரஸ்கார் தான். ஒரு சிம்பிளாக சொல்கிற அப்படியே நண்பன் சித்தராமையா வந்து இந்த மாதிரி மாட்டுக்கிறார் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் நண்பா, அது பெரிய மேட்ரு. அது நீ கேட்டுலாமே, உனக்கு தான் எல்லாம் திரும்புகுது. நான் ஒத்துக்கிறேன் எனக்கு திரும்ப இல்லைன்ட்டு நீ கேட்டுரு. என்ன இந்த மாதிரி மேட்ரு இல்லை நண்பா, நீ கேட்கலாம் நண்பா. நான் ஒத்துக்கிறேன், உங்ககிட்ட ஓப்பன் இது மீடியாவில் ஒத்துக்கிறேன், எனக்கு அது திறமை இல்லை கேட்கறதுக்கு. நீ கேட்டுப்பாரு கொஞ்சம், ஏன் அந்த மாதிரி ஆச்சு இந்த மாதிரி ஆச்சுன்ட்டு டைரெக்டாக ஒரு லைவ் விட்டு இந்த மாதிரி கேட்டுப்பாரு நண்பா. அப்போது அதுக்கு என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க அப்போ பார்த்துக்கலாம். இதெல்லாம் வேண்டாம், தயவுசெய்து. நம்ம அண்ணன் தம்பி மாதிரி பழகினுக்கிறோம். மூணு சைட்டு வாங்கினுக்கிறேன், முப்பது சைட்டு வாங்கினுக்கிறியோ, நல்ல டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா எடுத்து நத்திங்க நண்பா. நான் உனக்கு குறைய சொல்ல மாட்டேன். நீ எப்போ வந்து தாசில்தார் ஆஃபீஸ் சொல்கிற, கேடிஏ சொல்கிற, முனிசிபாலிட்டி சொல்கிற நண்பா, போயிட்டு அங்கே என்னை பற்றி கேட்பார். கமிஷனர், முனிசிபாலிட்டி கமிஷனர்கிட்ட கேடிஏ ஆஃபீஸில் அங்கன்னா ஒரு டீ குடிச்சு போனால் ஆகிட்டா கேட்டுப்பார். நான் தைரியமாக பேசுறதுன்னா அது கெப்பாசிட்டியோடு பேசுகிறவன். என் மேலே ஆர்டிஓவில் இல்லீகலாக போட்டதுனால ஆர்டிஓவில் என்ன நிலமா எனக்கு கேட்டுப்பார். என் மேலே ஒருத்தர் கேஸ் ஃபைல் பண்ணாரு, அவர் நிலைமை என்ன ஆயிக்குது கேட்டுப்பார், உனக்கே தெரியலாம். பாபு என்னைக்குமே போய் சொல்லிட்டு வாழறவன் இல்லை, சேலஞ்சு போடுறவன் பாபு. அதனால எனக்கு சேலஞ்சுனா ரொம்ப அல்வா சாப்பிட்டு மாதிரி நண்பா வேணாம். உனக்கு எனக்கும் இந்த மேட்ரே இல்லை, எனக்கும் அன்பரசனுக்கும் இந்த மேட்ரே இல்லை. அன்பரசன் என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. இன்னும் சொன்னா அப்படி நண்பா, நான் சொல்ல நண்பா, அது ராஜ் காலவைன்னு சொன்னது வந்து கவர்மெண்ட்டு. உனக்கு ஒரு காப்பி உனக்கு போட்டுக்கிறேன், இப்போ ஜஸ்ட் வாட்ஸ்அப்லேயே உனக்கு அமிச்சேன் நண்பா படிக்கணுன்ட்டு. யார் சொல்லிக்கிறான்? சர்வே டிபார்ட்மெண்ட்டு என்க்ரோச்மெண்ட் பண்ணிக்குது நேமோடு போட்டுக்கிறான் நண்பா. ஃபர்ஸ்ட் அது திங்க் பண்ணி, நீ மூணு ச லேண்டு வாங்கியிருந்தா உன் டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா நீ வீடு கட்டி எதனா பண்ணி எனக்கு நடக்குது. நான் ஒரு மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறேன். என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல மிஸ்டேக் ஆகுது, நாளைக்கு ஃபியூச்சரில் டெமாலிஷ் டெமாலிஷ் நான் பண்ண முடியாது நண்பா. டெமாலிஷு ராஜ் கால்வாயிலையும் பப்பர் ஜோனில் வீடு கட்டினா கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணால் கவர்மெண்ட் பண்ணி எங்கன்னா உனக்கு நல்லா தெரியும், உனக்கு சட்டம் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நீ சட்டம் தெரியாத மாதிரி பேசுகிற. ராஜ்கால்வாய் மேலே கட்டிப்பார், உனக்கு என்ன பண்ணுறான் கவர்மெண்ட்டு தெரியும் நண்பா. அதெல்லாம் சும்மா நம்மளுக்கு வளவலன்னு வளர்த்துன்னு போகக்கூடாது. உனக்கு நல்லாவே தெரியும் இந்த மேட்டரில், நீ ஏன் அதில் டென்ஷன் படுற? மூணு சைட்டு நீ கட்டின்னு போ, எனக்கு என்ன ஆகுது? நான் அன்பரசன் அவன் இன்னொன்று ஒன்று சொன்னேன், அன்பரசன் ரெண்டு சைட்டு வாங்கிக்கிறானே எங்கேயும் என்கொயரி பண்ணிட்டு. நண்பா நான் என்கொயரி பண்ணது கமல் கிட்ட சொன்னேன்.
யார் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன், அவ்வளோதான். என்னப்பா அன்பரசன் ரெண்டு சைட்டுக்கு தாமே பேஜார் படுறாரு, இவ்வளோ தான். நான் சந்தர் அந்த பையன்கிட்ட இவ்வளோ தானே. நான் யாருக்கிட்டையும் கூட உன்னை பற்றி நான் விசாரணை கூட பண்ணல. விசாரணை பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய மேட்ரே இல்லையே. நீ பத்து சைட்டு வாங்கிக்கோ, நீ எங்கன்னா எந்தெந்த இடத்துல கட்டுக்கிற, நீ எந்தனா கட்டிக்க, எனக்கு நடக்குது. நான் எப்போனா வந்து கேட்டுக்கிறேன்னா அன்பரசு இங்கே கட்டுக்கிறேன் இங்கே கட்டுக்கிறேன்ட்டு எனக்கு அவசியம் இல்லை. எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, அதெல்லாம் கேட்க மாட்டேன், மறந்துடுவேன். வேறு யார் ஆளுங்க யாருன்னா என்கிட்ட இந்த மாதிரி ட்ரபிள் கொடுத்துருந்தா கட்டுனுக்கிற இடத்த செகண்டில் நான் வந்து எனக்கு எல்லா ரூட்டும் தெரியும். நான் அந்த லெவலில் நான் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோ. நீ போயிட்டுனான்ற ஆனரபிள் பிரைம் மினிஸ்டருக்கு டீ குடின்ற என்ன இதெல்லாம் என்ன நண்பா, அதெல்லாம் நீ ஒரு படிச்சுக்கிற சகோதரன், இதெல்லாம் பேசக்கூடாது. அவங்களாம் ஒரு பிரைம் மினிஸ்டர் ட்ரம்ப்பு முன்ன பின்ன கிட்ட கூட நகர முடியாது. அவங்கள சொல்கிறேன். நான் சொன்னது வந்து ஆனரபிள் ரெவன்யூ மினிஸ்டர் என் ஃபேஸ்புக்கில் இருக்கிறாரு. என் ஃபேஸ்புக்கில் லிங்க்கு நான் அவருக்கு அழுத்தினா லிங்க்கு போவோம். சார் நீங்கள் பார்த்துங்க, இல்லீகலாக நடக்குது. இன்னைக்கு கேஜிஎஃப்ல ராஜ் இந்த ஏரி உனக்கு தெரியும், survey number hundred, survey number sixty seven போ, கண்டுபிடிச்சவன் நான், கூட்டின்னு வந்தவன் நான், எல்லாம் பண்ணுறவன் அந்தந்த இடத்துல பண்ணுறவன். என்ன யார் யாரும் கவர்மெண்ட் லேண்ட் ஆக்குபைடு பண்ணுந்தா அந்த ஆக்குபைடு பண்ணுதான் சொன்னவனே நீ தானே நண்பா, நான் இல்லையே. சேதுராமனை சொன்ன நீ தானே ஃபஸ்ட்டு. சேதுராம் மூமால் தானே கம்ப்ளைண்ட் கொடுத்து போனாரு. சேதுராம் மூமால் தானே வேற வேறு விஷயமா சொன்ன, நானே சொன்னேன், நான் சொல்லவே இல்லையே. அந்த மாதிரி தயவுசெய்து எனக்கும் ஃப்ரெண்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. என் நண்பன் நீ சொன்னப்பா டாக்குமெண்ட்டு, உனக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும் சொல்கிறேங்க. மைன்ஸ் இன்னைக்கு எட்நூற்றி ஐம்பது ஏக்கரா கிட்டத்தட்ட காமசாந்திர ஏரியாவில் இருக்குது, ஃபேக்ஸ் பண்ணிக்கிறேன் டெல்லிக்கு. நீ சொல்கிற பாரு இங்கே லெட்ரு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது நண்பா. டைரெக்டாக அந்தந்த ஆஃபீஸர் ஃபேக்ஸ் பண்ணி யார் மிஸ்யூஸ் பண்ணுகிறான், என் மைனிங் ஏரியா மட்டும் நீ இடிச்சுக்கிறிய, வீட்டு உள்ள வந்து இது பண்ணிக்கிறியே, இந்த போயிட்டு மூணாயிரம் ஏக்கரா கண்டுபிடிச்சவன் நான், ஏசி ஏசி கிட்ட கேஸ் போட்டுக்கிறவன் நான், இந்த லேண்டை வந்து என்கொயரி பண்ண வச்சவன் நான், கேஜிஎஃப்ல வந்து ஒன்று பானி ஏற்ற சொன்னவன் நான், முன்னாள் டிசி சாரு அக்ரம் பசா சார் சொல்ல போய் கேட்டுப்பார். டெல்லியிலேருந்து ஸ்பெஷல் ஸ்குவாடு வர வச்ச என்கொயரி பண்ணுறதுக்கு. இந்த மாதம்லாம் இருக்குது நண்பா, இதெல்லாம் வேணாம். இது எந்தெந்த மேட்ரு உனக்கு நல்லா தெரியும். மைன்ஸ் மேட்டரில் நான் வந்து ஒரு மாதிரி ரூட்டில் போயிட்டுக்கிறவன் நான். எனக்கு எந்த ஒரு மேட்ரு எடுத்தாலும் அந்த மேட்ரு ரெக்கார்டெல்லாம் நான் எதுவும் பேச மாட்டேன் நண்பா. தப்பு பண்ணிக்கிறீங்க, நான் வந்து மக்களுக்கு அவேர்னஸ் கொடுத்து வந்துக்கிறேன். தயவுசெய்து இந்த இடத்துல வாங்காதீங்கன்னு தான் சொன்னேன் நான். இப்போ கூட சொல்கிறேன். சேதுராமன் வந்து ரெக்கார்டு இருந்தாலும் சரி, யாரும் நம்ம ஊருக்காரர் எஸ்சி வந்து ஷெட்யூல் காஸ்ட்டு நண்பா, இதில் real estate schedule caste, high caste, low caste இல்லை. இல்லீகல் பண்ணியிருந்தா தப்பு தப்பு தான். நம்ம ஷெட்யூல் காஸ்ட்காரர் கூட வாங்கிட்டுக்காருன்னா அவர் இல்லீகல் பண்ணது தப்பு தான். நம்ம இல்லையா இதில் கேஸ்டிஸும் வரக்கூடாது நண்பா. இதில் ஒரு பணங்கிறவ தான் ரியல் எஸ்டேட்டுக்கு மாப்பியா வருவான்.
ரியல் எஸ்டேட்டுக்கு வந்துக்கிறது யார், அங்கே வாங்கிக்கிறது யார், அது எனக்கு தேவையில்லாத காரியம். தப்பான நடந்தது அது விட்டுருங்க, அது மேட்ரு. இது வந்து தணிக்கை நடக்கும் ஹண்ட்ரட் அண்ட் பர்சன்ட். உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னா நான் இன்னைக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாரும் டாக்குமெண்ட் கிளியர் ஆயிடுச்சுன்னா கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டோம். நீங்கள் சொன்னீங்க பாரு, உங்களுக்கு என்ன வேலை, அவர் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்க, ரெண்டு லட்சம் சம்பளம் பா, எனக்கு தான் ரைட்ஸ் இருக்கிறது, உனக்கும் ரைட்ஸ் இருக்கும், நீ கேட்கலாம், நீ கேளு தாராளமா, எனக்கு பக்கா ரைட்ஸ் இருக்குது, நான் கேட்பேன். இன்னொன்னு சொன்னேன், இந்த பேப்பர் இது வந்து கிட்டத்தட்ட வாரம் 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 டெய்லி என் பே- என் நியூஸ் பேப்பரில் போடுவேன். நான் ஓன் பேப்பருக்கு வச்சுருக்கிறேன், நேஷனல் பேப்பர் இங்கிலீஷ் வச்சுருக்கிறேன், ஹிந்தி வச்சுருக்கிறேன், கன்னடா வச்சுருக்கிறேன், தமிழ் வச்சுருக்கிறேன், தெலுங்கு மல்டி லாங்குவேஜ் வச்சுருக்கிறேன். விடவே மாட்டேன் நான். என்னை யாரும் கேட்க முடியாது. நான் யார்கிட்டையும் வேலை செய்கிறவன் இல்லை. நான் ஒரு பேப்பருடைய எம்டி, பேப்பருக்கு சேர்மனு, பேப்பருக்கு சீஃப் எடிட்டர். நண்பா நல்லவன் புரிஞ்சுக்கோ. இதில் வந்து எந்த மாற்று கருத்தில் அப்போ கூட நான் இது மட்டும் வெளியில் சொல்லுங்கிறதுல நீ பார், வர வாரத்தில் இருந்து என் பேப்பரில் சரஞ்சரமாக வரும். ஒரு ஒருத்தர் போட்டாங்க சரஞ்சரமாக வரும், நீ பார்த்துட்டு தான் போகிறேன் யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்ட்டு ஒரு ஒரு பேஜ் பேஜாக போடுறேன் நான் உங்களை. இதுக்குன்ட்டு நான் வந்து பேப்பரை வந்து ஹார்ட் காப்பியே கொடுக்குறேன். நான் வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் பண்ணிருந்தேன், இதுக்கு மட்டும் உங்களுக்குன்ட்டு ஹார்ட் காப்பி கொடுக்குறேன் நான். அந்த மாதிரி இருக்க சொல்ல ದಯವಿಟ್ಟು ನಮಸ್ತೆ. ನನಗೆ ಒಂದು ಟೂ ಡೇಸ್ ಬ್ಯಾಕು ಒಂದು ಚಿಕ್ಕದು ನಾನು ನ್ಯೂಸ್ ಮಾಡಿದ್ವಿ. ಯಾಕಂದರೆ ಡಿ ಕೆ ಹಳ್ಳಿ ಪ್ಲಾಂಟೇಷನಲ್ಲಿ ಸರ್ವೆ ನಂಬರ್ ಫಿಫ್ಟಿ ಸೆವೆನಲ್ಲಿ ಸರ್ವೆ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಅವರು ಒಂದು ಡಾಕ್ಯುಮೆಂಟನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಏನು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಇಲ್ಲಿ ಎನ್ಕ್ರೋಚ್ಮೆಂಟ್ ಆಗಿದೆ survey number fifty seven clear ಕಟ್ಟಾಗಿ ಕೇಳಿದ್ದಾರೆ. ಇವತ್ತೆಲ್ಲ ವಾಟ್ಸಪ್ಪಲ್ಲಿ ಕಳಿಸ್ತೀನಿ. ನನ್ನ ಫ್ರೆಂಡು, ನನ್ನ ಕ್ಲೋಸ್ ಫ್ರೆಂಡು ಅನ್ಬರಸನ್ ಅನ್ಬರಸನ್ ಒಂದು ಮಾತು ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ತಪ್ಪು ಅದು ಯಾಕೆ ಅವ್ರು ಏನು ಹೇಳ್ತಾರೆ ಬಗ್ಗೆ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಾನು ಟೆನ್ಷನ್ ಹಾಕಲ್ಲ. ಯಾಕಂದರೆ ಅನ್ಬರಸನು ಈ ಲ್ಯಾಂಡೇ ಕಂಡು ಹಿಡಿದಿರುವರು. ಯಾಕಂದರೆ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತು ಈ ಲ್ಯಾಂಡ್ ಬಗ್ಗೆ. ಸೇತುರಾಮನ ಮೇಲೆ ಫಸ್ಟ್ ಫಸ್ಟ್ ಇದೇ ಯೂಟ್ಯೂಬ್ ಅದು ಕಮಲ್ನಾಥನ ಇಟ್ಕೊಂಡು, ಕಮಲ್ ಇಟ್ಕೊಂಡು ಅವರೇ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಕೊಟ್ಟಿರುವುದು. ಯಾರೋ ಇಲ್ಲಿ ಬಂದು ಎನ್ಕ್ರೋಚ್ಮೆಂಟ್ ಮಾಡಿರುವರು ಸೇತುರಾಮನ್ ಹೇಳಿರುವುದು ಅವರೇ. ಅದು ಕಮಲ್ಗೆ ಗೊತ್ತು, ಅನ್ಬರಸನ್ ಗೊತ್ತು. ಇದೇ ಸೇತುರಾಮನ್ ಅನ್ಬರಸನ್ ಮೇಲೆ ಅದೇ ವಾಣಿ ವಾಟರ್ ಹೌಸಲ್ಲಿ ಇದೇ ಸೇತುರಾಮನ್ ಅನ್ಬರಸನ್ ಮೇಲೆ ನಾ ಇಷ್ಟು ಕೇಳಿದ್ದಾರೆ, ಇಷ್ಟು ಕೇಳಿದ್ದಾರೆ, ಅವರೇ ಒಂದು ಪೇಪರ್ ಅವರ ಕರೆಸಿ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಕೊಟ್ಟಿರೋದು. ಇದು ಇವ್ರಿಗೆ ಇವ್ರಿಗೆ ಪ್ರಾಬ್ಲಮ್. ಇವತ್ತು ಹೆಂಗೆ ಸೇತುರಾಮನ್ ಒಳ್ಳೆಯವರಾಗಿದ್ದಾರೆ ನನ್ಬಾ? ಇದು ಹೆಂಗೆ ನ್ಯಾಯ ಅಲ್ಲ ನನ್ಬಾ ನಿಮಗೆ ಇದು ಮಾಡುವುದು ಕೆಲಸ ಅದು. ಯಾಕಂದರೆ ನಿಮ್ಮಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ನಾನು ರೆಸ್ಪೆಕ್ಟ್ ಇಟ್ಟಿದ್ದೀನಿ ನನ್ಬಾ, ಇದು ತಪ್ಪು ಇದು. ಯಾಕಂದರೆ ನೀನು ನನ್ನ ಮೇಲೆ ಹೇಳ್ತೀರಾ, ಈ ತಹಸೀಲ್ದಾರ್ office, K D office, municipality office, ಆಮೇಲೆ ಇದು ಮಜ್ದಾ ಲೇಔಟ್. ನನ್ಬಾ ನೀವೆಲ್ಲ ಒಳ್ಳೆ ಲೀಡರ್ಗಳು, ನೀವು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಕೇಳಿ ಮುನ್ಸಿಪಾಲಿಟಿ ಕಮಿಷನರ್, ಯಾಕೆ ಸರ್ ಡೆಮಾಲಿಷ್ ಮಾಡಿಲ್ಲ? ನೀವು ನನ್ನ ಹೇಳ್ತಿರಲ್ಲ ಡೆಮಾಲಿಷ್, ನಾ ಡೆಮಾಲಿಷ್ ಮಾಡಲ್ಲ, ನನಗೆ ಹಕ್ಕಿಲ್ಲ, ರೈಟ್ಸ್ ಇಲ್ಲ.
ರಾಜಕಾಲುವೆ ಮೇಲೆ ಎಲ್ಲಿಯಾದರೂ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಎನಿ ರೌನಿ ಪರ್ಸನ್ ರಾಜಕಾಲುವೆ ಮೇಲೆ ಕಟ್ಟಿದ್ರೆ ರೌನಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟಲ್ಲಿ ಹಂಡ್ರೆಡ್ ಒನ್ ಪರ್ಸೆಂಟ್ ಅದು ಓಕೆ ಪ್ರೂವ್ ಆಗಿದ್ರೆ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಟೇಕ್ ಓವರ್ ಅವ್ರು ಮಾಡ್ತಾರೆ. ಅವರು ಪೊಲೀಸ್ ಇಟ್ಕೊಂಡು ಪ್ರೊಟೆಕ್ಷನ್ ತಗೊಂಡು ಅವರು ಹೊಡಿತಾರೆ. ನನಗೇನಿದೆ, ತಪ್ಪು ಮಾಡಿದರೆ ಪನಿಷ್ಮೆಂಟ್ ಸಿಕ್ಕಲೇ ಸಿಗುತ್ತೆ ನನ್ ಬಾ. ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಬೇರೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಮಾತುಗಳು ಬೇಕಾಗಲ್ಲ. ಮೈನಿಂಗ್ ಬಗ್ಗೆ ಹೇಳಿದ್ರ, ಮೈನಿಂಗ್ ಬಗ್ಗೆ ನನಗೆ ಪೂರ್ತಿ ಗೊತ್ತು. ಇತಿಹಾಸದಲ್ಲಿ ಮೈನಿಂಗಲ್ಲಿ ಸೆಂಟ್ರಲ್ ವಿಜಿಲೆನ್ಸ್ ಇತ್ತ ಕರ್ಕೊಂಡು ಬಂದ್ರು ಬಾಬು, ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ಎನ್ಕ್ವೈರಿ ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಿರೋ ಬಾಬು. ಇದೇ ಸಸ್ಯರಂಜನ ಮೇಲೆ ಫೈನಾನ್ಸ್ ಮಿನಿಸ್ಟರ್ಗೆ ಲೆಟರ್ ಹಾಕಿ ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಿ ಪಾಪ ಅವ್ರು ತೀರು ಹೋಗಿದ್ದಾರೆ ಅವ್ರ ಟೈಮು. ಇವತ್ತು ಸಿ ಎಸ್ ಒ ಲ್ಯಾಂಡ್ ಬಗ್ಗೆ ಹೇಳಿದ್ರ ನೀವು, ಮೈನಿಂಗ್ ಲ್ಯಾಂಡ್ ಬಗ್ಗೆ ನನ್ ಬಾ. ಮೈನಿಂಗ್ ಲ್ಯಾಂಡ್ ಬಗ್ಗೆ ನಾನು ಒಂದು ಇಂಚಿ ಕೂಡ ನಾನು ತಗೊಂಡಿಲ್ಲ. ಮೈನಿಂಗ್ ಲ್ಯಾಂಡು ಸಿಂಗಲ್ ಇಂಚು. ನಾನು ಮೈನಿಂಗ್ ಮನೇಲಿ ಹುಟ್ಟಿರೋನು. ನಾ ಮೈನಿಂಗ್ ಮನೇಲಿ ಎಲ್ಲೇ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಏನು ಕಟ್ಕೊಂಡಿಲ್ಲ, ನನಗೆ ಬೇಕಾಗಲ್ಲ, ನನ್ಗೆ ಅವಶ್ಯಕತೆ ಇಲ್ಲ ನನ್ ಬಾ. ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಯಾಕೆ ನಾನು ಪದೇ ಪದೇ ಹೇಳ್ತಾನೆ ಅಂದರೆ, ನೀ ನನ್ನ ಕ್ಲೋಸ್ ಫ್ರೆಂಡು, ಈ ಮ್ಯಾಟ್ರ್ ಹೆಂಗೆ ಡ್ರಾಪ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಯಾಕಂದರೆ ನೀವು ಮೂರು ಸೈಟ್ ತೊಗೊಂಡಿದ್ರೆ ಹತ್ತು ಸೈಟ್ ತೊಗೊಂಡು ಏನು ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಅವತ್ತು ಹೇಳಿರೋದು ನೀವೇ ತಪ್ಪುನು. ಸೇದುರಾಮನ್ ನಿಮ್ಮಲ್ಲಿ ಹೇಳಿರೋದು. ಇವತ್ತು ನೀವು ಇಬ್ಬರು ಒಟ್ಟಿಗೆ ಆಗಿಬಿಟ್ಟಿದ್ರೆ ಅದು ನಿಮ್ಮ ಸಂತೋಷ. ಅದು ಹೆಂಗೆ ಪಾಲಿಟಿಕ್ಸ್ ಥರ ನೀವು ಹೋಗಿದ್ರೆ ನೀವು, ಅದು ಬೇಕಾಗಲ್ಲ ನನಗೆ. ಇದರಲ್ಲಿ ನಡೆದಿರೋದು ಇಷ್ಟೇ. ಯಾರು ತಪ್ಪು ಮಾಡಿದಾರೋ Monday or Wednesday Thursday ಒಳಗಡೆ ರೆವನ್ಯೂ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಗಳಿಂದ ಸರ್ವೆ ಆಗ್ತಾರೆ. ಅದು ಇಲ್ಲಿ ಬಂಗಾರಪೇಟೆ ಸರ್ವೆ ಹಾಕಲ್ಲ, ಸ್ಟೇಟ್ ಸರ್ವೆ ಬರ್ತಾರೆ. ಡಿ ಸಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ಗಳಿಂದ ಡಿ ಸಿ ಸಾಹೇಬರು ಬರ್ತಾರೆ. ನೀವು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಲ್ಲ, ನಾನು ಪದೇ ಪದೇ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಆನ್ರಬಲ್ ರೌಡಿ ಮಿನಿಸ್ಟ್ರು ನನ್ನ ಫೇಸ್ಬುಕ್ಕಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ, ಒಪ್ಕೊಳ್ತೀನಿ ನಾನು, ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಬೇಕಾದ್ರೆ ನಾನು ತೋರಿಸ್ತೀನಿ, ಅವ್ರ ಲಿಂಕ್ ನಾನು ಕಳಿಸ್ತೀನಿ. ಸರ್ ಹಿಂಗಿದೆ ಹಿಂಗಿದೆ ಸರ್, ನಾನು ಯಾವಾಗಲೂ ನಾನು ಹೇಳ್ತೀನಿ. ರೌಡಿ ಒಂದು ಮ್ಯಾಟ್ರ್ ಆಗಿದ್ರೆ ಸಾರ್ಗೆ ಹೇಳ್ತೀನಿ, ಅವ್ರ ಗ್ರೂಪ್ಗೆ ನಾನು ಹಾಕ್ತೀನಿ, ಅವ್ರಿಗೆ ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಟ್ಯಾಗ್ ಮಾಡ್ತೀನಿ, ಸರ್ ಹಿಂಗಿದೆ ಸರ್ ಮ್ಯಾಟ್ರ್. ಇಷ್ಟೇ ನಮ್ಮ ಮಾಡೋದು. ನಾ ಏನೋ ಆನರಬಲ್ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಟೀ ಕುಡಿಯೋಕ್ಕೆ ಹೋಗಲ್ಲ. ಟ್ರಂಪ್ ಹತ್ರ ನೀವು ನಿಮ್ಗೇನಾದರೂ ಅವ್ರ ಪರಿಚಯ ಇದ್ದರೆ, Amit Shah honourable home minister Amit Shah ನಿಮ್ಗೆ ಪರಿಚಯ ಇದ್ದರೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಟೀ ಕುಡಿ ಅವ್ರ ಹತ್ರ, ಏನು ಬೇಕಾದ್ರೂ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ನನ್ ಬಾ. ಇಷ್ಟೇ ಮ್ಯಾಟ್ರು. ನೀವು ಕ್ಲಿಯರ್ ಆಗಿದ್ರೆ ಮೇಂಟೈನ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ಅಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಮೂರು ಸೈಟ್ ಇದ್ದರೆ ಮನೆ ಕಟ್ಕೊಳ್ಳಿ. ನಿಮ್ಮ ಮನೆ ಯಾರು ಡೆಮಾಲಿಷ್ ಮಾಡಿ ಬಂದಿಲ್ಲ, ನಿಮಗೆ ನನಗೇನು ಇಶ್ಯೂ ಇಲ್ಲ. ನಿಮಗೆ ಸೇದುರಾಮನಿಗೆ ಇಶ್ಯೂ ಆಗಿರೋದು, ಸೇದುರಾಮ್ಗೆ ನಿಮ್ಗೆ ಇಶ್ಯೂ ಆಗಿರೋದು ಬಿಟ್ಟರೆ ಇಲ್ಲಿ ಯಾರಿಗೂ ಇಶ್ಯೂ ಇಲ್ಲ. ಅಲ್ಲಿ ಪಿ ಡಿ ಒ ವಲ್ಲವ್ರನ್ನ ಹೇಳಿದ್ರ ಸಂತೋಷ ನನಗೆ. ಭಾಸ್ಕರ್ ವಲ್ಲವ್ರು ಅಂದರೆ ನಾನು ಭಾಸ್ಕರ್ ಕೆಟ್ಟವ್ರನ್ನ ಹೇಳಿಲ್ಲ. ಸುರೇಶ್ ವಲ್ಲವರು ನಮ್ಮವರು, ಸುರೇಶ್ ನಾನು ಕೆಟ್ಟವ್ರನ್ನ ಹೇಳಿಲ್ಲ, ಸುರೇಶ್ ವಲ್ಲವರು. ಏನಾಗುತ್ತೆ ನೋಡೋಣ, future in future wait and see ಏನಾಗುತ್ತೆ. ನಂದಿಷ್ಟೇ. Thank you Anbarasan. ಇದೇ ನಮ್ಮ ಫ್ರೆಂಡ್ಗೆ என்னுடைய.